பன்பசந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கரன் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே அமர்ந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத பாக்க போறோம் வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோஸ் பாக்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல விரயமோட்சஸ்தானமான பனிரெண்டாம் பாவகட்ல உச்சமடைஞ்சி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் என்ன இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால உங்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றங்களை கொடுத்திருக்க மாட்டார் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் கடந்த கால அதிகம் இருந்திருக்கும் நண்பர்களால தேவையில்லாத ஏமாற்றங்களை சிலர் சந்திச்சிருப்பீங்க அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது மன வருத்தங்கள் உண்டாகி இருக்கும் ஒரு சிலருக்கு உங்க பேச்சினால சில தொந்தரவுகள் இருந்திருக்கும் நீங்க நல்லதா நினைச்சு பேசினாலுமே அதை மத்தவங்க தவறா எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க உங்க பேச்சனால ஒரு சில இடங்கள்ல நீங்க கெட்ட பெயர் சம்பாதிச்சிருக்கலாம் ஒரு சிலருக்கு தன வருமானம் டோட்டலா அப்படியே இருக்கும் என்னதான் சம்பாதிச்சாலுமே அது பெருசா உங்க கையில நிக்காம ஏதாவது ஒரு வகையில விரைய செலவுகள்ங்கிறது இருந்திருக்கும் குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுத்திருக்கும் ஆனா அது எல்லாமே இப்ப மாற போதுங்கிறது உண்மை வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலேயே சுக்கரன் பலமா சஞ்சாரம் செய்யறார் தனஸ்தானாதிபதி லக்னத்திலேயே அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த சுக்கரனால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கிறது சிறப்பா இருக்கும் அதே மாதிரி உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும் கடினமான விஷயங்களை பேச்சால எளிதா சாதிச்சிருவீங்க உதாரணத்துக்கு ஒரு சில இடங்கள்ல உங்க பேச்சுனால காரியத்தை சாதிப்பீங்க வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு பேச்சு சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் பொருளாதார வரவுங்கிறது இருக்கும் அதாவது ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி இந்த மாதிரி பேச்சு வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் அதே மாதிரி மேக்சிமம் இந்த காலகட்டத்துல கையிருப்புங்கிறது இருந்துகிட்டுதான் இருக்கும் பணவரவுங்கிறது இருந்துகிட்டுதான் இருக்கும் ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும் பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் உங்க முதலீடுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வெளிநாட்டு வருமானம் இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும் அடுத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை உபதேசம் செய்வீங்க உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ்னால இந்த விஷயத்தை பண்ணா நல்லது நடக்கும் இந்த பக்கம் நம்ம போனோம்னா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க நிறைய விஷயங்களை சொல்லுவீங்க உபதேசம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க அதே மாதிரி மனைவி வகையில சிலருக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும் அனுகூலங்கள் தற்பெரும்பையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கத்தான் செய்யும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த விரைய செலவுகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா குறைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க ஆக்கப்பூர்வமா செய்ய ஆரம்பிப்பீங்க குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்துக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துக்கு நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குறிப்பா எலக்ட்ரானிக் டிவைசஸ் நிறைய பேர் வீட்டுக்காக வாங்கி சேர்ப்பீங்க நிறைய எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கி சேர்ப்பீங்க வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க ஒரு சிலருக்கு பழைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல தேடி வருவாங்க ஒரு சிலர் மனைவியோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்வீங்க ஒரு சிலர் மனைவி பெயர்ல கூட்டு தொழில் செய்வீங்க ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்க கூட இந்த காலக்கட்டத்துல புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும் ஆல்வேஸ் கோச்சாரகருவும் தனஸ்தானத்துக்கு போக போறார் இந்த இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம் சோ குடும்பஸ்தானத்துக்கு குரு செல்வதனால குடும்பத்துல புதிய உறுப்பினரை அமைப்புகளை கொடுக்கும் சோ நீண்ட காலமா திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம்ங்கிறது இருக்கும் அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் பெண்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கருப்பை சார்ந்த உபாதைகள் சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் ஆண்களுக்கும் இருந்த சர்க்கரை வியாதி இது மாதிரியான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும் அரசாங்கம் அல்லது அரசியல் மூலமாவும் அனுகூலங்கள் இருக்கும் அரசு வகையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பிளான் பண்றீங்க அப்படின்னா தாராளமா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுக்கலாம் அரசு வகை அனுகூலங்கள்ங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது பணவரவு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சகல விதத்திலையும் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு சூப்பரான யோக காலகட்டமாக தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை அதனால இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்திக்கோங்க பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல திருப்பு முனைய கொடுக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்